ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி ஒரு டிப்ஸ் வீடியோ தான் வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் முதல் தடவை பார்க்குறீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் அனுப்புங்க. முதல் டிப்ஸ் என்ன உங்களுக்கு பார்க்கலாம். முந்திரி பருப்பு வாங்கின உடனே ஒரு டப்பாவில் போட்டு வைப்போம். கொஞ்ச நாளே ஒரு மாதிரி நமுத்து போன மாதிரி இருக்கும். அது மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு ஒரு டிப்ஸ் சொல்கிறேன் பாருங்கள். இது மாதிரி ஃபாயில் பேப்பர் எடுத்துக்கோங்க. ஃபாயில் பேப்பரை கட் பண்ணி இந்த டப்பாவுக்கு ஏற்ற மாதிரி இது மாதிரி கவர் பண்ணிக்கோங்க. கவர் பண்ணி மூடி வச்சிட்டோம்னா அந்த முந்திரி பருப்பு ரொம்ப நாளைக்கே நமுத்து போகாமல் இருக்கும், கிறிஸ்பியாகவே இருக்கும். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுக்கோங்க. அடுத்த டிப்ஸ் என்னங்கிறது பார்க்கலாம். நீங்கள் கோன் போடுறதுக்கு முன்னாடியே கையில் இந்த மாதிரி இந்த பச்சை தைலம் எல்லார் வீட்லேயும் இருக்கும். அந்த தைலத்தை லைட்டாக மட்டும் தடவிக்கோங்க. தடவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கோன் போட்டு பாருங்கள். கோன் போட்ட பிறகு தேங்காய் எண்ணெய் தடவிட்டோன்னா செவக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த மாதிரி தைலத்தை தடவிட்டு கோன் போட்டுட்டு அதுக்கப்புறம் தேங்காய் எண்ணெய் தடவிட்டு நீங்கள் வாஷ் பண்ணி பாருங்கள், நல்லா பளிச்சுன்னு இருக்கும்.
நாங்கள் கோன் போட்ட உடனே உங்களுக்கு க்ளீன் பண்ணி காட்டணும். அதனால் லைட்டாக தான் செவந்திருக்கு. நாங்கள் ஒரு ட்ரையலுக்காக போட்டு காட்டினோம். நீங்கள் நாங்கள் சொன்ன மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராகவே செவந்திருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னங்கிறது பார்க்கலாம். இது போல் க்ரீமோ டூத் பேஸ்ட்டோ நீங்கள் வந்து ப்ரெஸ் பண்ணோன்னா உள்ளே இருக்கிற க்ரீம் வராது. இந்த மாதிரி ஐஸ் ஸ்டிக்கு நாங்கள் காட்டி இருக்கிற மாதிரி வச்சு ரப்பர் பேண்ட் போட்டுக்கோங்க. போட்டுட்டு மேல் பக்கமாக இந்த மாதிரி ஐஸ் ஸ்டிக்கு இழுத்துக்கிட்டு வந்தீங்கன்னா கீழே இருக்கிற க்ரீம்லேருந்து ஃபுல்லாகவே மேலே வந்துடும். இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இன்னைய வீடியோ டிப்ஸ் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் அனுப்புங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.